ஏய் இங்கே போடுறான், இங்கே போடுறான், சைஸ் போடுறான், சைஸ் போடுறான்.
பெரிய நண்டுங்க.
இது
அப்படி தள்ளி விடணும். அது அது முதல்ல நான் உடைக்கிறேன்.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணுற பையா. ஆ
மொத்தம்
டேய் எகிரி குச்சிட்டு போதுடா, சரியான சைஸ்டா.
காய்ஸ் கட்லா மீன் காய்ஸ்.
என்ன மீன் இது?
கட்லா கட்லா
ஏன்னா வாய் எப்படி இருக்குது பையா?
மீன் ஏறா.
பாவம்ண்ணா, விட்டுடலாம்பா விட்டுடலாம்பா.
ஓ வாங்கண்ணா, ஒரு மீன் பூச்சி நானா பண்ண
ஆ
ஆ
போகிறோம் இன்னைக்கு.
சரி சாப்பிட
நண்டு இன்னைக்கு ஒரு புடி வாங்க.
நான் அண்ணா நான் சாப்பிட்ணா.
ம் சூப்பருங்க, அல்டிமேட்டுங்க. டைம் பாருங்க, என்னத்துக்கு என்ன டைம் ஆகுதுன்னு பாருங்க. பன்னெண்டு பத்தொன்பது ஆகுது. ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே போக போறோம்னா ஃபிஷ் அண்ட் நண்டு ஹண்டிங். இன்னைக்கு எங்கே போக போகிறோம்? ஃபிஷ் அண்ட் நண்டு ஹண்டிங்.
அதுவும் சொல்லிடுங்க.
சுடுகாடு தாண்டி வேறு போகணுங்க. இன்னொருத்துக்கு வந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆகுது. இப்போது பேய்ங்க வேறு வாக்கிங் போவோம். யார் யார் எப்படி இருக்க போகிறாங்கன்னு தெரியல.
இது எல்லாமே உங்களுக்கோசரம் தான் கைஸ்.
போகும்போது பார்க்கலாம் வாங்க காய்ஸ்.
இது அனைத்துமே உங்களுக்கோசரம் தான் guys.
எல்லாம் உங்களுக்கு அவசரம் தான். மறக்காம நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க காய்ஸ். அங்கே போகலாம்.
Come on come on let's go.
அடுத்து என்ன
நம்ம தான்
காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே லொக்கேட்டாக இருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல தான் இப்போ நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். இதை அப்படிக்கா இந்த பக்கம் பார்த்தா சுடுகாடு, இந்த பக்கம் பார்த்தா சுடுகாடு.
தண்ணி இல்லை.
எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு எங்களுக்கே தெரியாது.
ம் பின்னாடி பின்னாடி.
அதையும் தாண்டி நாங்கள் இங்கே மீன் அதையும் தாண்டி நாங்கள் இங்கே மீன் பிடிக்க வந்தோன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். இப்போ அன்டைம் அன்டைம் ஆயிடுச்சு. நைட்டு பத்து மணிக்கு மேலே ஆகுது. வாங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ ஃபிஷ் ஹண்டிங் பண்ண முடியுதோ, நண்டு ஹண்டிங் பண்ண முடியுதோ பண்ணலாம். வாங்க let's go guys. ரொம்ப குளிருதுங்க காய்ஸ்.
சீசா ஓடுதுடா.
போகும்போது போக போகிறோம்
செமையாக மணல்.
காய்ஸ். இதான் காய்ஸ் பாலாத்து மணல்.
இப்போ தாலி வரணுமா காஞ்சனா மாதிரி.
தாலி வந்துச்சுன்னா எங்க சோழி எல்லாம் முடிஞ்சிடும்.
நைட்டோட நைட்டா திடீர்னு பார்ப்போம்.
எனக்கு தெரியும், அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கவர் எதுவும் இல்லையா? நண்டுக்கு இந்த போட்டுன்னு போகலாம்,
வா போட்டுக்கலாம். எதுனா டவுல்
தூண்டில் போட்டு போகலான்னு. கோபால் சித்தப்பா எங்காவது வந்து எழ போறாரு. ஏய் பாத்துரா, சட்னி நிறைய இருக்குது.
கல்லு கல்லு.
கீழே பார்த்தேன் எரும மாட்டு சாணி.
பாத்ரூம் தோசை தெரியுமா? அவரோ தெரியுமா?
டார்ச் நான் எங்கன்னா அது பெட் ஆச்சு.
ஆ சரி சரி.
மீன்லாம் வராது.
பேண்டெல்லாம் கொஞ்சம் யார் போட்டுக்கிறான்?
ஐயோ பெரிய குழுதான்.
சஞ்சய் கிளிப் எத்தனையா?
ம் ம் அப்படிக்கா எங்கே இருக்கோம்? இந்த பக்கம் போமாமா.
ம்
ஓ குப்பை கொடுத்துருக்காருண்ணா.
மாமா அதெல்லாம் ஆழம் மாமா,
ஓ ஆனா
சரியான ஆழம்.
நான் உங்க உள்ளூர்
டேய் நீ வாடா.
போடா
ஏய் திருப்ப அந்த இடத்துலயே போவானா?
லலிதா, அப்படியே இரு, அங்கே இரு, அங்கே இரு.
அப்படியே வந்து அப்படி ஏறி போயிடலாம்டா.
மாமா பள்ளம் பார்த்து
ஏய் ஆளாடா இது.
அண்ணா நான் காப்பாத்திட்டேன்.
ஐயோயோ சாமி, இது மேலே ஏறுவாங்க,
பார்த்தோடா. டேய் அப்படி தாண்டா டக் டக் கார்த்தி
மேலே வா.
கை கொண்டா கை கொண்டா.
கார்த்தி உன்னை எவன் தண்ணியிலே இறங்க சொல்லுவா? ஆளெல்லாம் நான் பாக்குறேன்டா. இவன் இல்லாதான் முடியலங்கிறான் தெரியலடா.
பெருசு மட்டும் புடி.
இருடா நான்
இருடா இருடா, கலக்காதடா.
பெருசு மட்டும் தான் பிடிக்கலாம். இருங்கடா
புடிப்பியாடா நீ?
கொம்புலே உள்ள அடி.
சஞ்சய், இதெல்லாம் சைஸ் பரவாயில்லடா, இது பரவாயில்ல தானே?
புடிப்பீங்களாடா நீங்க? ம்
கலக்காம இருங்கடா டேய், எல்லாத்தையும் ஒன்றும் பிடிக்கணும்டா. டேய் இங்க பாருடா, டேய் நீ மெருகாதடா, இங்க
டேய் இவன் பாரா வெறி
பைத்தியக்கார.
பாருடா.
டேய் இத்ரா.
ஆட்றா அவனை.
மொத்தமே அங்கே தான்டா இருக்குது.
பிடிக்கிற பிடிக்கிற எல்லாத்தையும் கலக்காதடா.
இந்த இதெல்லாம் ஓட்டிட்டான்டா, ஓட்டிட்டான்டா.
இங்க பாரு எத்தனை இருக்குதுன்னு. சஞ்சய் ஓகேவா?
நோ ஓட்டான் நானும்
ஆஹா இப்படி இப்படி வந்துரு சஞ்சய்.
தத்து தத்து டேய் டவுலு வேற ஏன்டா
சஞ்சய் இந்த பக்கம் வா. ம் ஒன்று ஒன்றா பார்த்து புடி பொறுமையா. டேய் இங்க பாரு, ஆளுக்கா இப்படி போட்டியா?
போட்டான்.
இப்படியா நீ சாதாரணமாக எடு, என்ன பண்ணாது.
த ஓடுறான் பாரு, ஓடுறான் பாரு தம்பி.
ஆ
என்னண்ணா
ஏய் எதுவும் பண்ணாதா மாமா அது?
அழுத்தி பிடிச்சி தூக்கணும், அவ்வளோதாண்ணா.
ஐயோ
இந்த பக்கம் இந்த இங்கண்ணா.
ஏ வெளியே வராதீங்க. இப்படி ஏறா டேய், இவ்வளோ நேரம் அப்படிதான் எத்தனைக்கிறியா?
ஆஹா ஆஹா இப்போதான் திரு விடாது விடாத விடாத.
கைஸ் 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 போயிடுச்சுங்க கைஸ். இருங்க கைஸ், பாருங்க கைஸ், இதான் நம்மளோட வேற லெவல் நண்டுங்க.
இருக்குதா எகிரி.
நீங்க நண்டு வேட்டை இன்னும் இதை குக் பண்ற வீடியோலாம்
ஏய் பெருசுப்பா, இதோ பார்த்துக்கங்கப்பா.
சஞ்சய்
மேல் ஜோபில போட்டிருப்பான்.
பிடிச்சி கட்டி விட்டோம்.
மேல நட்சத்திரம் மீனை கச்சிருப்போம்.
டார்ச்சர் டேய்.
கைஸ் பாருங்க கைஸ், எவ்வளோ பேர் நண்டுன்ட்டு.
பாருங்க காய்
வேற லெவலுங்க இன்னைக்கு நண்டு. இன்னைக்கு ஒரு புடி ஆளு welcome you.
அந்த பல்லு இருக்கிற
ஏன் நண்டு டேய் நண்டு நண்டுங்க
நண்டு நண்டுன்னு
நோ
ஏன் ஜோபில் தானே இருக்குது எல்லாம் நண்டு.
சொல்லிட்டு மீனா கச்சிருவது.
ஏய் அதே மாதிரி பெரிய பெருசா கொஞ்சம் சைஸ் பெருசா இருக்குதா பாருங்க.
மாமா அந்த பக்கம் போனால் இன்னும் பெருசு பெருசாக இருக்குமா மாமா? இதோ இதோ இந்த பாறையில் அடி, இந்த பாறையில் சின்னது தான் இருக்குது.
அந்த பாறை மேலே பாறை மேலே பாறை மேலே
வேணாம் வேணாம், அது எதுவும் பிடிக்காது.
இல்லை அது அடியில் தான் நான் பெருசு உட்காந்துருக்கோம்.
வாங்க, அப்படியே போயிடலாம், ஏறிடலாம் வாங்க.
சின்னது இருக்குன்னா அது அடி பக்கத்துலேயே பெருசு இருக்கும்.
பாத்துரா பார்த்தா பேண்ட் என்ன
பார்த்துவாங்கடா டேய். ஏய் இதுரா இதுரா சஞ்சய் இங்க வாடா சஞ்சய், அதெல்லாம் பாரு சைஸ் ஓரளவுக்கு பெட்டராக இருந்தால் புடி.
இல்லைன்னா வேணாம்.
என்ன மீன் தெரியுது?
மீன் தட்டா
நல்லா பாரு. இந்த மாதிரிலாம் ஃபோனை வச்சுன்னு குலைக்கி நிற்கிறானுங்கன்னா இந்த மாதிரி ஜாலியாக வெளியே வர்றது.
நண்டுண்ணா.
இந்த இதா புர்ரா லலிதா நீ கபிலா,
இல்ல பாய்.
டேய் அது கல்லுடா.
டவுலோண்டு ஏ டவுலோண்டு டவுலோண்டு.
இது நம்ம காலண்டா கபிலா, தூந்து ஆடுறா பார்க்கலாம். திரும்புடா லலிதா.
அண்ணா டாஸ்க்குண்ணா.
தரா தரா இங்க இருக்குதுடா, இங்க இருக்குதுடா.
டேய் அது சின்னதெல்லாம் புட்றா. நீ
கபிலா
புர்ரா புர்ரா லலிதா, தைரியமா புர்ரா லலிதா, பயப்படாத.
என்னத்துக்கு கொம்பு ஏத்துன்னு போற?
டேய் அவனை ஏன்டா பயமுறுத்துறான்? அமைதியாரா.
டேய் அவன் தடவினுங்கிறான் பாய்.
ஆ
ஆ இதுடா இங்க இருக்குது போறா. புர்ரா புர்ரா என்ன சாதாரணமாக புடியா நீ, அதை எதுவும் கொடுக்கலாம் பயமுறுத்தாது, சாதாரணமாக இடம்.
ஓ வீடியோ அனுப்பாங்கண்ணா. ஐயோ ஏய் அப்பா,
இரு இரு. ஏ லலித்துக்கு வழி விடுங்கடா. டேய்
இவ்வளோ சைஸ் தான் பார்த்தேன்.
டேய் ஏட்ரா டேய்.
ஏய் போடுறது ஏட்ரா.
ஆ
ஓடுறது
இவர்
ஒரு நண்டுக்காரன் வாங்கிடுச்சு.
பெருசாக இருந்தால் மட்டும் சொல்கிறா. டேய்
சின்ன கொஞ்சம் வேணாம்.
இதெல்லாம் நைன்டி கிட்ஸ் கெஸ்ட் ஹவுஸ்டா இதெல்லாம். இதுனா இதுனா
இரு இரு இரு, கலைக்கு ஓட விட்றாதீங்கடா. டேய் முன்னாடி போனால்
நாங்கள் முன்னாடியே போகாத
போய் முன்னாடி போய் பண்ணா, அது இருக்கு பண்ணா, அது அங்கே இருக்கு பண்ணா, அந்த கல்லுக்கு முன்னாடி போய் பார்த்துக்கோ.
கலைக்கணும்டா. எங்க
இதோ மாமா அப்படியே மீனை
கல்லு மேலே கை வைக்காத.
இந்த அங்கே அங்கே தான், அங்கே கீழே பாரு, அப்படியே டார்ச் அடி.
கொஞ்சம் பிடி மாமா.
அது தெரியுதா? ஓ
மீன்றாது.
இரு மாமா இரு மாமா, நானும் ஒன்று பிடிக்கிறேன் மீன்.
மீன் இல்லைண்ணா. இதான் சொன்னா, இதான் சொன்னேன்,
சிச்சிரா சிச்சி
ஏய் வெற்றிகரம் மீன்றா சஞ்சய்.
குடு மாமா.
ஏய் ஏய் டவுல் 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 காரு.
இதான் சொன்னேன்ல
என்ன என்ன வீடியோ வீடியோ ஆன் பண்ணிக்கிறேன், வீடியோ ஆன்
அப்படியே ஜோபிலே போடு.
ஆ நானே
பண்ணிக்கிறேன்.
ஆன்ல தாண்டா இருக்குது, ஆன்ல
பண்ணலையா ஒன்றும்.
ஆனில் தான் இருக்குது, ஆனில் தான்.
தாண்டா இருக்குது, ஆன்ல தானே இருக்குது.
காய்ஸ், வெற்றிகரமாக ஒரு மீனை புடிச்சிட்டேங்க காய்ஸ்.
ஓப்பன் பண்ணி காமிங்க காய்ஸ்.
கைஸ் எகிரி குச்சி கீழே ஓடிடும் கைஸ்.
இது வந்து கட்லா மீன் காய்ஸ்.
வச்சுட்டு ஏ டவுல் கல்றா. டேய்
டவுலில்
ஒயிட்
கல்றா கல்றா
போடுறா,
ஒயிட் டவலாக இருக்குது.
ஒன்றும் இல்லடா.
டவுல்லே போடணும்.
ஆ
நண்டெல்லாம் போடணும், டவுல்லே போடணும்.
டேய் நண்டு நான் ஜோபில் போட்டுனுக்குறேன்.
டேய் குர்றா அந்த டவுலை
ஒயிட் டவலாக
சரி சஞ்சய் புறா, சஞ்சய் டவுல் டவுல் புறா. டேய் நீ புறா. டேய் ரெண்டு கை ஃப்ரீயாக தான் இருக்குது.
பாருங்க காய்ஸ்.
டேய் எகிரி குச்சிட்டு போதுடா, சரியான சைஸ்டா.
காய்ஸ் கட்லா மீன் காய்ஸ், கட்லா கட்லா.
என்ன மீன் இது?
ஏன்னா வாய்
நம்ம
மீன்
எப்படி இருக்குது பையா?
பாவனா விட்டுடலாம்பா,
ஏறா.
ஓ வேணாண்ணா,
விட்டுடலாம்பா.
ஆ
ஒரு மீன் பூச்சி என்ன பண்ண போகிறோம்?
ஆ காய்ஸ்
சரி டேய் அதை காட்டுறதுக்கு தான்.
வா வாங்க விட்டுலாங்க, விட்டுருங்க காய்ஸ், அவ்வளோதான்.
விட்டுடலாம் காய்ஸ். ஓகே சோ காய்ஸ்.
காய்ஸ் இப்போ போய் நண்டை ஃப்ரை பண்ண போகிறோம், ஒரு புடி பிடிக்க போகிறோம். எல்லாம் வாங்க, ஆல்வேஸ் welcome you.
எத்தனை நண்டுப்பா பிடிச்சிருக்கீங்க?
ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ தருங்க
இங்க பாருங்க.
ரெண்டு பேக்கெட் ஃபுல்லாக இருக்கு.
வாத்து நண்டு. காய்ஸ் டைம் பதினொன்றரை மணி காய்ஸ். இந்நேரத்துக்கு தான் நம்ம நம்ம நண்டோட ஹண்டிங் முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம போய் நண்டை ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க அந்த வீடியோவை நம்ம பார்க்கலாம்.
எங் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
சுடுகாட்டுக்கு நடுவில்.
ஏரியா பார்த்துங்க காய்ஸ்.
முன்னாடி ஒரு ஏரியாவே காணோம் காய்ஸ்.
அத்திப்பட்டி மாதிரி தொலைஞ்சு போன இடமாடா இது.
நைட் ஜூம் பண்ணோம்.
நாய்டா நாய்டா நாய்டா.
யாரானுங்க நம்ம இடத்த டிஸ்டர்ப் பண்றானுங்க. கிராமம்.
கவர் எடுத்துன்னு வராம வந்துட்டீங்களா?
எது நான் நண்டு
டார்ச் அடிச்சு அங்கே நான் எல்லாம் கொலைக்கிறாடி. இதுல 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 அங்கே பாரு.
எப்பா எப்பா, அதோட ஒன்றும் பெருசாகுதுண்ணா. அது காலை பிடிச்சி அவ்வளோதான்.
பிடிச்சி அப்படியே போட்டுடலாம்.
ம் வா கூட்டி.
சின்ன கொஞ்சம்
இதெல்லாம் பியூர் ஆற்று நண்டுங்க
ரசம் வச்சிடலாம்.
கைஸ்.
டேய் போடா போடா.
டேய் இங்கே பாரு, இங்கே பாரு. ஏ அதே வெளியே வருதுடா.
கைஸ், அதுவே வந்து இதுக்குள்ளே விழுது.
இதுல இங்கே பாரு.
இதுக்கு தெரியாது இன்னைக்கு இது குக் ஆக போகிறேன்னு.
டேய்
டேய் ஏன்டா நீ நீ தெரியவேல்ற கேமராவில் போடா.
செஞ்சு கடவுளை கிளம்பவே இல்லைடா. ஏய் வெளியே வா, வாங்கடி வெளியா.
நோ விக்னேஸ்வரனாலாம் ஒன்று இருந்தாருன்னா
இதுல இதுல ஏய் இங்கே போகிறான், இங்கே போகிறான். சைஸ் போடுறான், சைஸ் போடுறான்.
பெரிய நண்டுங்க.
இது
அப்படி தள்ளி விடணும். அதை அதை முதல்ல நான் உடைக்கிறேன்.
ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணுற பையா. ஆ குட் குட்.
நிறைய புஷ்ணம் இருக்கணும்பா.
ஏய் குட். இது டை டை அடிக்குது பாரு, கடிச்சுனே ஒருத்தர். இது
அது கடிச்சு
இவ்வளோ ரோசம் இது பாதுங்க.
மெத்தினாங்குது.
அவ்வளோதான்,
அழகாக இருக்கு.
லாஸ்ட்டாக பிடிச்சது தான்.
விக்னேஷ் நான் அனுப்பிச்சுடணும்.
இவர் ஆ
பேசுவேன்.
நல்லா பெருசு ஃபஸ்ட்டு தான்.
கொடுக்க வேணாம், கொடுக்க வேணாம், கொடுக்க வேணாம்.
இங்கே பாரு, என்ன இல்லை. இரு டே ஃபஸ்ட்லேருந்து வீடியோ
ஒன்றும் இல்லை, தண்ணி ரொம்ப
அது கொடுக்க அந்த பாக்கணும்.
ரெடி. இந்த கொடுக்க எடுக்கிறியாப்பா?
ம்,
நல்லா நல்லா இருக்குல்லே.
அவ்வளோதான் இது.
அவ்வளோதான், அவ்வளோதான். எடுத்து
என்ன பண்ணுறது? நோ அது கூட சாப்பிட்றதா?
ஆமாண்டா.
ஓ
அது கூடவா?
ஆமாம், அது சாப்பிட்றதுண்ணா, கொடுக்கு சாப்பிட்றதுண்ணா.
ஆடா டேய் சொல்கிறத கேள்றா.
ஆ, அதை எடுத்துட்டு அப்படியே எடுத்துரு.
காலங்காலமாக நாங்கள் பண்ணுக்கிறோம்டா.
நோ நல்லா இது வரைக்கும் நண்டே சாப்பிட்டதில்ல.
கொடுக்கு சாப்பிட்லாம்டா.
அவ்வளோதாண்ணா, அவ்வளோதாண்ணா.
மொத்தமே வந்துடுங்க கைஸ்.
இது அப்படியே போடணா.
ஓரம் வச்சிருங்க. இதை வந்துட்டு அந்த முனையில் இருக்கிற இதை வந்து கிள்ளிடுங்க.
இது அப்படியே கிளி இது மட்டும் கிளி போடு.
அவன் ஏதோ ட்ரை பண்ணுகிறான், அவன்கிட்ட உண்மை ஏதோ
எல்ஜி
இது என்ன அது?
அவ்வளோதான், மொத்தம் வேஸ்டேஜும் வந்துருங்க அழுக்கா.
அது குடல்ண்ணா,
இது வந்து நண்டு.
அடா குடலாம் இது. டேய் நண்டு குட்டிலாம் இது
இந்த இந்த இதெல்லாம் உடச்சிட்டு இங்கே
நண்டு குட்டி
நல்லா இருக்குமா?
பாருங்கள், இதையும் உடச்சிட்டு அவ்வளோதான். இந்த மேலே இருக்குது இல்லைங்களா,
அவ்வளோதான்.
அது உள்ளக்கிற
இதை ஆ அது எடுக்க முடியாது. அது என்ன பண்ண, இது வச்சு ஒரு அழுத்த அழுத்தம் அழுத்துனாக்கா லூஸ்
ஏம்மா
டைட்டாக
விட்டுருதா. இப்போ பிரிச்சுக்கலாம்.
எப்படி பிடிக்கணும்?
அதான்ப்பா பெரிய
இப்படி இப்படி பிரிடு பிரி பிரிடு இது லலித்த
அது வீடியோ எடுக்கணும்.
ம்
அப்படி ஆ அப்படி வந்து அதை பிடிச்சுன்னா அவ்வளோதான்.
ஐயம்மா
அவ்வளோதான், தூக்கி போடணும்.
ஐயம்மா கொண்டு வந்து டேய்
ஏந்திராப்பாவா?
இது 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 பிடிச்சின்னு இதை
காய்ச்சன கொஞ்சம் நான் வருகிறாரு காய்ச்சனா.
வானாம்பா, நீ
நம்பணும்.
இது எதை பிடிச்சி
உச்சதே போதும்.
ஆ அது அது வெளியே அப்படியே தான் காலை பிடிச்சிக்கா,
டேய் கீழே உட்காருங்கடா. டேய் கால் வலிக்குது.
இது பிடிச்சிக்கடா அப்படியே.
எப்படியாண்ணா?
மே இது ஆப்போசிட் அது போன வந்துது பாரு அழுக்கு அழுக்கா. ஆ
ஆ அதாண்ணா.
ஆமா.
கபிலா
அதையும் போட்டுறா.
கீழே கபிலா, கீழே போடு கபிலா.
வே
அதை
எனக்கு இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் இது வந்து
இங்கே பாரு முனையில் இருக்கிற இந்த மு இதுவெல்லாம் நகத்தை மட்டும் கட் பண்ணிடுறான்.
அப்படியே பிடிச்சி
கபிலா லைனுக்கு வந்துட்டானா?
ம் ம் ஃபார்ம் ஆகிட்டான். அவ்வளோதான். இப்போ ஆ இப்போ தலைகள் திருப்பு.
அதாண்ணா.
இப்போ ஓட ஒரு பக்கமும் காலை ஒரு பக்கமும் இல்லை.
டேய்
ஆ ஓடு ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம்.
இதான்
ஓடு அப்படியே தான் இழு இழு இழு. ஆ வந்துச்சா?
ஓகேண்ணா. அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், சூப்பர்ரா சூப்பர்ரா சஞ்சய்.
இது என்னடா அது?
ஏய் ஏய் ஏய்
இப்போ அந்த சைடில் சைடில் இருக்குதுல்ல, இதை எடுத்துரு.
ஆ சரி.
நோ, அது இது எடுக்கலண்ணா அவன்.
இது இதை எடு சைடில் இருக்கிறது. ஏன்னா அது சிலருக்கு வந்து இதுவாக பண்ணுவாங்க. கடல் நண்டில் கூட வேர் ஒழிக்கணுங்க.
தண்ணி கொஞ்சம் கீழே ஊத்துனா வேணாம்டா.
ஆ ஓகே ஓகே. இங்கே டார்ச்சர் டேய். டேய் உனக்கு கீழே தள்ளிட்டான் உங்க. ஏய் அப்போல்லாம் நாங்கள் சும்மாவே இருக்கிறதில்லடா, பசங்களோட கும்பலாக போயிடுவோம். விக்னேஷ் நானும் சுபாஷ் கேளு கதை கதையாக வளர்ப்போம் நைட்டு ஃபுல்லாக.
வீடெல்லாம் எத்தனை இது எத்தனை
ஆமாண்டா சுபாஷ சுபாஷ் நாங்கெல்லாம் இதுடா.
ஏ அத்தது ரெடி பண்ணுறா. டே அடுப்புக்கு எடுப்பாலாம்.
டேய் லலிதா, அடுப்பு ரெடி பண்றா.
ஏய் எண்ணெய் மசாலா மஞ்சள் தூளெல்லாம் ரெடி.
ம்
அடம் அதை போட்டு வாடா, என் கூட வாடா.
இரா இரா டே டே இரா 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 ம் வெட்டம் இரா
ஏய் ஏய் இருடா, அவன் செய்யறதுக்கு ஆசைப்பட்றான் விடுங்கடா.
இதே போட போட காய்ச்சன
அடுத்த ஜென்ரேஷன் இங்கே பாரு, ஃபோனை மட்டும் வச்சுன்னுக்கிறது வாழ்க்கை இல்லை.
வெட்டுறா போடுறா போடுறா போடுறா
அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்டா. அதனால தான்டா நான் செஞ்சிருவேன். அடுத்த இது உங்களுக்கும் சொல்லி தரணும், தெரிஞ்சுக்கணும்டா நீங்களும்.
போடுற.
மாடா இருந்தா
ஆ போதும்டா. தண்ணி ஊற்று தண்ணி ஊற்று.
சும்மா அது
தண்ணியை ஊ தண்ணியை ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமாடா
ம் சரி.
போதும்டா. நான் இப்படி எட்டி பார்த்துனுங்கிறேன்.
அவனான ஒரு உயிர்மா.
ஜோப்பில் போட்டு வீடியோ
காய்ஸ் இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம். நெக்ஸ்ட் என்ன, நண்டு பொரியல் தான். பாருங்க காய்ஸ்.
ஃப்ரைடா. ஆ கேக்கிட்டா?
ஏய் மாமா
அப்படியே கலர் வேணாம், கலர்
ம்
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்ங்க இப்போ ஊற்ற போகிறோம்.
இப்படி வாடா, பக்கத்தில் வாடா.
ஒரு தேக்கரண்டி ஊற்றிக்கலாம். ஒரு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
லலிதா அடுப்பு. ம்
இதை கொஞ்சம் பார்த்து
காய்ஸ் இப்போ வந்து நம்ம நண்டை கொட்ட போகிறோம்.
ம் மாமா டக்குன்னு மாமா
கொட்டினேன்
கையில் எடுத்து போடும்.
பொண்ணு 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 பொண்ணு
எல்லாம் தெரிச்சு போடுவா.
இன்னும் இருக்கு பாரு, அதுலேயே இருக்கு பாரு.
லலித் அடுப்பு பார்த்துக்கடா, அடுப்பு அனல் வைடா டக்குன்னு, அப்பதான் வீட்டுக்கு போக முடியும்.
ஏய் அனல் ஜாஸ்தியாக தான் இருக்குது, அமைதியாக இருங்கடா.
இது நண்டு கிரேவிங் காய்.
ஏய் அனல் போதும்டா, கொஞ்சம் இருங்கடா.
மிளகா மஞ்சள் தூள், உப்பு போடு.
கொஞ்சம் அனல் கம்மி பண்ணுங்க சார், கொஞ்சம்
லைட்டாக இருடா டேய். ஆ ஏய்
டேய் அந்த ஓலை வெளியே இழுத்துட்றா.
மஞ்சள் தூள் போதும், நான் போதும், நான் இதே வச்சுட்டாங்க.
இருடா,
டேய் சஞ்சய், அவர் ஒருத்தராசு ஐட்டம் விட்டுறா, அவர் மைண்டை மாத்தாரா அவன்.
அடுத்து மிளகா பொடிங்க கைஸ்.
அமைதியாக இருங்கடா. டேய் நான் செஞ்சு தரேன்.
ஆ
நெக்ஸ்ட் வந்து மிளகா பொடி guys.
டேய் என்னடா
சிக்கன் மசாலா, சக்கி சிக்கன் மசாலா.
பதினோரு மணி நைட்டுக்கு இதுதான் கிடச்சிச்சு இப்போதைக்கு.
சாரி கைஸ், பன்னெண்டு மணி ஆகும்,
பன்னெண்டா போதும்.
பன்னெண்டு அஞ்சுங்க.
என்னங்க என்னங்க
பன்னெண்டு அஞ்சுங்க.
ரெண்டு அஞ்சா? டேய் டேய்
இதெல்லாம்
டேய் அந்த நெருப்பு இல்லைடா, டேய் அங்கே பாரு.
இது வந்து ஏய் கொஞ்சம் அனல் கம்மியாக இருக்கட்டும் விடுப்பா.
அது எத்துறா, அது எத்துறா.
குழம்பு வீட்டு வந்து மிளகாய்
எத்தனாடா?
வீட்டு குழம்பு மிளகா தூள்.
சாந்துன்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாமே கலந்து இருக்கும். வீட்டில் அம்மா யூஸ் பண்ணுறது.
உப்புனா உப்புனா தமிழில் உப்பு.
பாக்குறியா? உப்பு மட்டும் பாரு காட்டணும்.
சஞ்சய், நீ பாதி எத்துக்கோடா. டேய்
ஏய் வீடியோ ஏறா இவன் டேஸ்ட் பார்க்குறதா? ஆ எனக்கு தான் கர்ப்பத்தில் எடுக்கிற வராது.
கூடுமா
கப்பாத்துறதுக்கு ஒரு அளவே இல்லையா சார்?
தண்ணியில போட்டு குமாரு.
ஏய் ஃபோன் டார்ச் யாருக்கிட்ட இருக்குது? அது கையில் டார்ச்சுஞ்சு. டேய் அனல் கம்மி பண்ணுறா, இவ்வளோ போடக்கூடாதுடா.
டேய் எர்றா அனல. டேய் ஏன்டா அப்படி போட்டுற? டேய்
ம் ம்
போட்டால் ஜாஸ்தியாக போட்டுறான், இவன் போட மாட்டான்டா.
எத்துறா எத்துறா எத்துறா, கையில் எத்துறா, கை விட்டுறா.
வந்து வந்து டேய் கை விட்டுறாவா?
விட்டுறான்னு நான் ஒருத்தன்.
ஏய் சாப்பாடு இருந்துச்சானா உங்க அம்மா
ஆ சத்தியமா வேற மாதிரி இருந்துக்கணும். ஆனாலும் சாப்பாடு மட்டும் இருந்துச்சுன்னா
போய் எத்தனை வந்துரு.
எப்படிப்பா வெந்துருச்சாப்பா?
டேய் போய் சாப்பாடு எத்தனை
சாப்
சஞ்சய்
வந்துருங்கடா.
சாப்பாடு.
வெந்துட்டுக்குதாப்பா? வெந்துட்டுடா.
அதான் கார்த்தி
ம் குண்ணா குண்ணா
லைட்லாம் ஆஃப் பண்ணுறா.
நகர ஒரு கொடுக்கு கொடு. நான் பார்த்து ஊதி சாப்பிட்னா அப்படியே ஆட்டத்துக்கு வச்சு வச்சுக்கோ.
டேய் எதுவுமே தெரிலடாங்க.
கபத்தத்தை சாப்பிட்ற காட்டு
நோ ஒன்று வேணா
ஒன்று தான், ஒன்றே ஒன்று தான் எடுத்துக்கணும். ரெண்டு காட்டினாடா.
நண்டு
இந்தா கையில் போட்டால் வெந்துடும், அழுக்காயிடு.
அப்படியே இங்கே வை மாமா. அந்த அந்த அது ஒன்று எடு.
டேஸ்ட் பார்க்குறாரு. கொஞ்சம் முன்ன உயிர் பற்றியெல்லாம் பேசணுடா, இவன் ஆற்றுல திரும்பி விட்டுடலான்னு. ஏய் டார்ச்சர் இதுக்காரா போட கம்மியாக அனல்
டேய்
வெயிடானல.
இப்போ
என்ன லைட்டாக ஊற்றலாம்
இப்போ அதை டேஸ்ட் பண்ணோம்.
என்ன நாத்துக்கு
எதை பாடியை டேஸ்ட் பண்ணப்போ
ஆ
நீ டேய்
டேய் ஒழுங்கா வீடியோ.
கொஞ்சம் உப்பு போடு நீ.
இது
ம் கலக்கட்டா?
ஆ கலக்குப்பா. ஏய் சாப்பாடு இல்லாத இருந்துச்சானா ஐயால சூறனா.
கலக்கலாம்ல? ஆ சோறு இருந்துச்சுன்னா கலக்கலாம்ல போட்டு.
ஆ
நண்டு ரைஸ் தான்,
நண்டு ரைஸ்
நண்டு ஃப்ரைட் ரைஸ்.
செக்கில் ஆட்டுனா உருட்டு.
எங்கள் வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை வரட்டா? ஆ சாப்பாடு கொஞ்சம்.
சாப்பாடு வேணாம், அப்படியே எப்படின்னா ஃப்ரை சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்.
ஏய் கடாயில் போட்டு பெரட்டலாம்டா.
டேய்
சாப்பாடு தான் அதுக்கு அருமையாக இருக்கும்.
என்ன சொன்ன நீ? ஐடியா என்ன சொன்ன?
ஃப்ரை சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஃப்ரைனா என்ன இது? இது வெறியும் அப்படியே சாப்பிடணும்.
இதுதான்
வாய்க்கு ஏதோ நாக்க டேஸ்ட் ஓட்டின்னு போயினே இருக்கிறதா.
ஏய் இப்போ சா ஏய் இப்போ பாரா இப்போ பாரா இப்போ பாரா உப்பு கரெக்டாக இருக்குதா பாரா.
சின்னதான் சின்ன நண்டாயிரா.
எனக்கு கொஞ்சம் தர
சின்ன நண்டில் கொடுக்குறான் தருவேன்.
லைட்டாக தான்
டேஸ்ட் பார் ஃபஸ்ட்டு. இந்திரா லலிதா டேஸ்ட் பாரா.
சூடாக இருக்கும்.
உங்களுக்கு ஒன்றுங்க என்ன சாப்பிடுங்க
ஏய் என்னடா அப்படி போடுற?
எவரா இது?
சின்ன கொடுக்காதானா?
இந்திரா அது சாப்பிட்றான் இந்திரா.
உங்களுக்கு
ஆ
இன்னும் போய் கொஞ்சம் சாப்பாடு மட்டும் எடுத்து வந்துடணும். போனா
சரி லலிதா சஞ்சய் சால்ட் பாரு. உங்களுக்கெல்லாம் சால்ட் கரெக்டாக இருக்குதா பாருங்க.
இன்னும் இடம்
கைஸ், இப்போ நண்டு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு போட்டு இதில் சாப்பிட போகிறோம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு. வாங்க ஒரு புடி இன்னைக்கு.
டைம் டைம் காட்டுங்க பாருங்க.
Always welcome you.
Time time டைம் காட்டுங்க.
ஏம்மா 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 ஏம்மா,
வீடியோ காட்டுங்க டைமு.
டைம் பாருங்க.
டைம் பாருங்க, என்னத்துக்கு என்ன டைம் ஆகுதுன்னு பாருங்க. பன்னெண்டு பத்தொன்பது ஆகுது.
டேய் ஃபுல் டார்ச்சர்ரா.
இதாடா டார்ச் லைட்டு
இது ரெண்டுங்க.
அவ்வளோதானா பவர் இப்போ?
ஓகே
போட்டு கலக்கணும். இப்போ போதுமா?
இரு போதுமா?
டேய் ஆஹாஹா போடுமாமா, இன்னும் போடுமாமா, போதும்.
இரு இரு. ஆ போதுமாடா?
ம்
போதும்
கலெக்டா
போதுமா? சரி கையில் பேசி பேசி பேசி
கை கழுவிடும் கை கழுவிடும் வரல மாட்டீங்களா?
நான் கை
பேசி
கையெல்லாம் ஒன்றும் இல்லை.
கழுவினோன்ட்டும்பா.
ஏய் பேசணும் கூட கை கூட கழுவுறோம் கழுவிக்கிங்களா?
இருபா காலி பண்ணிட்டு பாருங்களா.
நாங்களாம் கை கழுவினோன்ட்டம்பா.
காய்ஸ், ஒரு கையினுக்கு போடுறோம், ஒரு புடி பிடிக்கிறோம்.
டேய் வரோம் போடா.
குக்கு
டேய் டக்குன்றானோ சாப்பிட்ணானோ.
ஆ ஏய் உனக்கு சால்ட் எடுத்துன்னு போய்க்கிறான் அவன்.
ஆ
எப்படி இருக்குதா? ஆ
எங்க
ஆ எப்படி சஞ்சய்?
வேற லெவலுங்க,
அருமையாக இருக்கு.
ஏய் கை கை
அல்டிமேட்டுங்க.
நண்டு நண்டு எடு
இந்த பனிக்கு அதுவும் நண்டு அப்படி சூடாக சாப்பிடும்போது
காட்டு.
டேய் ஆய் குடிக்கிறேன்.
வேற லெவல்.
வேற லெவல் டேஸ்ட்ண்ணா,
மொத்த நண்டு இவனே சாப்பிட்றாங்க.
ஆ எப்படி இருக்குது கேமரா?
டேய் நான் ஒரே நண்டு
நம்ம ஆடியன்ஸ் நம்ம ஃபேன்ஸுங்களை பார்த்து கொஞ்சம் சொல்லலாம் நல்லா இருக்கும்பா. ம்
எங்க
தரமா இருக்கு.
ஆ ஆ
வேற லெவலுங்க. இன்னைக்கு ஒரு புடி வாங்க.
நான் அண்ணா நான் சாப்பிட்ணா
ம்
ம்
சூப்பருங்க, அல்டிமேட்டுங்க.
ஒரே குத்து.
ஒழுங்கா சாப்பிட்றா.
எல்லாம் கஷ்டப்பட்டானுங்களா? சஞ்சய் எப்படி சஞ்சய் இருக்கு?
அருமையாக இருக்குங்க.
ம் லலிதா நீ போயிடுறா.
சாப்பிட்டோம்.
லலிதா ஒரு கையை அள்ளி சாப்பிட்டு போடுறான்.
நாங்களாம் வந்து ஒரு வாய்க்கணும்.
நீ சாப்பிடு மாமா, காலி பண்ணுறானுங்க.
ஏய் சரிடா சாப்பிட்றான்.
நானே ரெண்டே வாய் தான் சாப்பிட்டேன்.
அள்ளுடா லலிதா, அள்ளுடா நல்லா அள்ளுடா சாப்பாடா.
வாவ்
ம் ஆ
ஐயம்மா
தரமா இருக்கு.
ஆ
நோ
எப்படி லலிதா? காரம் உப்பு காரம்?
டேங்கப்பா,
ஆ
எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ம்
வேற மாதிரி இருக்குது. நண்டா இது, எறா
ஆ ம்
காலி ஆயிடும்,
மாதிரி இருக்குது.
எறா மாதிரி இருக்குதா?
காலி ஆயிடும்.
ஆ
ம் பேசி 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 நண்டு கொடுக்கு சாப்பிட்றான்
பார் பார், நண்டு எடுக்கிறான்.
கிரன்ச்சி கொடுக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏழாவது நண்டு கொண்டான் அவன்.
ஓ நல்லா தான் பார்க்குது.
இந்த ஒரு செம்ம அனுபவங்க.
ம்.
நீங்களும் உங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய். இது
அதை கட் பண்ணி.
ஆ ஒரு.
கடாய் காலிங்க.